பல கோடி போச்சே, சோகத்தில் மூழ்கிய காவியா மாறன், இதுக்கா உங்களை இத்தனை கோடி கொடுத்து வாங்கினேன்? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு IPL தொடரில் ஹைதராபாத் அணி இறுதிப் போட்டி வரை முன்னேறி அசத்தியது. இம்முறையும் நிச்சயம் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஹைதராபாத் அணியால் அந்நிய மண்ணில் ஒரு போட்டியில் கூட வெல்ல முடியவில்லை. இதுவரை சொந்த மண்ணில் ஆடிய இரண்டு போட்டிகளில் மட்டுமே ஹைதராபாத் அணி வென்றிருக்கிறது. இங்கிருந்து பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற வேண்டும் என்றால் ஹைதராபாத் அணி எதிர்வரும் ஏழு போட்டிகளில் ஆறில் வெல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஹைதராபாத் அணியின் உரிமையாளர் காவியா மாறன் சோகத்தில் மூழ்கியுள்ளார். ஹைதராபாத் அணியின் உரிமையாளர் காவியா மாறன் ஏலத்தில் வீரர்களை வாங்கிய போதும் அதிரடி பேட்ஸ்மேன்களாக பார்த்து பார்த்து தேர்வு செய்தார். Travis Head, Abhishek Sharma, Ishan Kishan, Heinrich Klaasen, Nitish Kumar Reddy என ஐந்து அதிரடி பேட்ஸ்மேன்களை கொண்ட அந்த அணி இந்த ஆண்டு IPL தொடர் தொடங்குவதற்கு முன்பு அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் தொடக்க வீரர்கள் டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா சிறப்பாக விளையாடினால் மட்டுமே அந்த அணி வெற்றி பெற்றிருக்கிறது. அவர்கள் இருவரும் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்தால் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் பொறுப்பாக விளையாடி அணியின் ஸ்கோரை உயர்த்துவதில்லை. அவர்களும் ஒன்று ஆமை வேகத்தில் விளையாடுகிறார்கள் அல்லது விரைவாக தங்கள் விக்கெட்டுகளை பறிகொடுத்து வருகிறார்கள். குறிப்பாக மும்பை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் மும்பை பேட்ஸ்மேன் ரெக்கல்டன் அதிரடியாக ஆடும்போது பேட் கமின்ஸ் டைவடித்து ஒரு அற்புதமாக கேட்ச் பிடித்தார். ஆனால் அது நாட் அவுட்டாக அறிவிக்கப்பட்டது. ஏனென்றால் சன்ரைசர்ஸ் விக்கெட் கீப்பர் கிளாசன் ஸ்டம்புக்கு முன்னால் வந்து பந்தை பிடிக்க தயாராக இருந்தார். அது Cricket விதிமுறைப்படி தவறு. அதாவது விக்கெட் கீப்பர் கைகள் பவுலர் பந்து வீசும்போது ஸ்டம்புக்கு முன்னால் வரக்கூடாது. கிளாசன் செய்த இந்த தவறு சன்ரைசர்ஸ் அணிக்கு பெரும் பின்னடைவாக அமைந்தது. அவுட் என நினைத்து வெளியே சென்ற ரெக்கல்டன் மீண்டும் மைதானத்திற்கு வரவழைக்கப்பட்டு பேட்டிங் ஆடினார். இது சன்ரைசர்ஸ் அணிக்கு பெரும் பின்னடைவாக அமைந்தது. ஒட்டுமொத்தமாக பேட்டிங் மற்றும் ஃபீல்டிங் பவுலிங்கில் மும்பை அணியை விட அதிக தவறுகளை சன்ரைசர்ஸ் அணி செய்ததால் தோல்வியை தழுவியது. இதனால் ஏழு போட்டிகளில் மூன்று வெற்றியை பெற்ற மும்பை புள்ளி பட்டியலில் ஏழாவது இடத்தில் உள்ளது. ஏழு போட்டிகளில் இரண்டு வெற்றிகளை மட்டுமே பெற்றிருக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி புள்ளி பட்டியலில் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. IPL மெகா ஏலத்தின் போது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி அதிரடியாக ஐந்து வீரர்களை தக்க வைத்தது. அவர்களுக்காக எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை சம்பளமாக அளிக்கப்பட்டது. வெறும் ஐந்து வீரர்களுக்கு எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவழித்தது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் கேப்டனாக பேட் கமின்ஸ் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அவருக்கு பதினெட்டு கோடி ரூபாய் அளிக்கப்பட்டது. அதிரடி பேட்ஸ்மேன் ஹென்ரிச் கிளாசனுக்கு இருபத்தி மூன்று கோடி ரூபாய் சம்பளமாக அளிக்கப்பட்டது. டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மாவுக்கு தலா பதினான்கு கோடி ரூபாய் அளிக்கப்பட்டது. நிதிஷ்குமார் ரெட்டியையும் தக்க வைத்த அந்த அணி அவருக்கு ஆறு கோடி ரூபாய் அளித்தது. இந்த ஐந்து வீரர்களுக்கு மட்டுமே எழுபத்தி ஐந்து கோடி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி செலவழித்தது. இவர்களைத் தொடர்ந்து இஷான் கிஷனை சுமார் பதினொன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு காவியா மாறன் வாங்கினார். இந்த ஆறு வீரர்களும் அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அனைத்து போட்டிகளிலும் அதிக ரன்களை குவிப்பார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால் அணி மோசமாக விளையாடி வருகிறது. வெறும் ஆறு வீரர்களுக்கு மட்டும் எண்பத்தி ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து கோடியை செலவிட்ட காவ்யா மாறன் தனது அணியின் செயல்பாட்டால் நொந்து போய் உள்ளதாக கூறப்படுகிறது.
உங்கள் தின சேவல்.